ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஈரான் இஸ்ரேல் மோதல் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை பயணம் சர்வதேச ரீதியாகவும் பொருளாதார அரசியல் ரீதியாகவும் இலங்கை மீது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், இதற்கு நடுவுல அமெரிக்கா கடற்படையினர் என்ன செய்கிறார்கள் இலங்கையில அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இஸ்ரேல் உடனான பதற்றத்திற்கு நடுவுல பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு போயிருக்காரு. 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஈரான் அதிபர் இலங்கைக்கு சென்றிருப்பது இதுவே முதல் முறை. அதே நேரம் அமெரிக்கா கடற்படை குழு ஒன்று திருகோணமலைக்கு சென்றிருப்பது கவனத்தை திருப்பியிருக்குது. ஈரான் அதிபர் இலங்கைக்கு போயிருக்கிறாரு எதற்காக? இந்த பயணத்தின் பின்னணி என்னவா இருக்கும்? ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மோதல் ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரக வளாகத்தின் மீது பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கு நடுவுல மோதல் வலுத்தது. தங்கள் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு இஸ்ரேலை குற்றம் சாட்டிய ஈரான் அந்த நாட்டின் மீது ஏப்ரல் 13ஆம் தேதி வான்வழி தாக்குதலை தொடுத்தது. இது உலக அரங்கில பெரும் அதிர்வுகளை கிளப்பியது. இந்த நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ஈரானின் இஸ்பஹான் பகுதி மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா அதிகாரிகள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இரு நாடுகளும் அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்தையும் வெளியிடல. இப்பேற்பட்ட இந்த நேரத்துல இரு நாடுகளுக்கு இடையே மோதல் போக்கு நிலவி வரும் சூழல்ல தான் ஏப்ரல் 21ஆம் தேதி ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தான்ல 3 நாள் பயணம் மேற்கொண்டாரு. பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப், ஜனாதிபதி ஆசிஃப் அலி ஜர்தாரி, ராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனீர் இவங்கெல்லாம் ரைசியை சந்தித்து பேசியிருக்காங்க. பாகிஸ்தான் பயணத்தை முடித்த பிறகு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி புதன்கிழமை காலையில இலங்கையின் மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு போயிருக்காரு. அவரை இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்தன விமான நிலையத்திற்கு போய் வரவேற்றிருக்காரு. இலங்கை ஈரான் இருதரப்பு நிதியுதவியில தான் உமா ஓயா பல்நோக்கு வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட நீர்மின் நிலையத்தை ரைசி திறந்து வச்சாரு. தொடர்ந்து ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையே 5 புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகி இருக்குது. மகாவலி திட்டத்துக்கு பின்னாடி நாட்டின் மிகப்பெரிய நீர்ப்பாசன திட்டமாக வரலாற்றுல இணையும் புதிய உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் பார்த்தீங்கன்னா ஈரான் மற்றும் இலங்கை ஜனாதிபதிகளின் தலைமையில திறந்து வைக்கப்பட்டிருக்குது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் அப்படின்னாக்க இலங்கையின் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் அப்படின்னே சொல்லலாம். தென்கிழக்கு பகுதியின் உலர் வலயத்துல நிலவும் நீர் பற்றாக்குறையை தணிப்பதற்காக சுற்றுச்சூழலுக்கும் நீர் மூலங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில உமா ஓயாவுல வருடாந்திரம் சேரும் 145 MCM கனமீட்டர் நீருக்கு மேல் அதிகமானா நீரை கிரிந்தி ஓயாவுக்கு திருப்பி விடுவதே இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாக கருதப்படுது. ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான முறையான ராஜதந்திர உறவுகள் 1962 ஆரம்பிக்கப்பட்டதுடன் முறையான ராஜதந்திர உறவுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இரு நாடுகளுக்கும் இருக்கிற தொடர்புகள் மென்மையாகவே போயிட்டு இருந்தது. முந்தைய பாரசீக காலத்துல இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் முக்கியமாக ஹோர்முஸ் நீரிணை வழியாக நடத்தப்பட்டிருந்தது. ஈரான் தனது தூதரகத்தை 1975 கொழும்புல ஆரம்பித்ததுடன் இலங்கை தனது தூதரகத்தை ஜனவரி 1990 தெஹ்ரான்ல நிறுவியது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இரு நாடுகளும் அனைத்து துறைகளிலும் நெருக்கமான ஒத்துழைப்பு பேணுவதுடன் பலதரப்பு உறவுகள்ல ஒன்றுக்கொன்று ஒத்துழைக்கிறாங்க. ஓயா என்பது பாத்தீங்கன்னா நீர்நிலைகளை குறிக்குது. இந்த திட்டத்தின் மூலயமா விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி கிடைக்கிறதோடு குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படுது. இந்த திட்டத்தின் மூலயமா 290 ஜிகாவாட் மின்சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அரசு சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சியின் போது இந்திய பெருங்கடல்ல இலங்கையின் வளர்ச்சி திட்டங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் அதிபர் ரைசி உறுதியளிச்சிருக்காரு. அனைத்து ஆசிய நாடுகள், அண்டை நாடுகள், இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடுகளுடன் இருதரப்பு உறவை விரிவுபடுத்த ஈரான் தயாராக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. ரைசி தொடங்கி வைத்த திட்டத்தின் மதிப்பு சுமார் $514 மில்லியன் என ராய்டர் செய்தி முகமை தெரிவிக்குது. 2008ஆம் ஆண்டுல இந்த திட்டத்திற்காக ஈரான் இலங்கைக்கு நிதி உதவி செய்ததாக சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் 2013ஆம் ஆண்டு வரை $50 மில்லியன் இலங்கைக்கு ஈரான் கொடுத்திருக்குது. அதன் பிறகு ஈரானால நிதி பங்களிப்பு செய்ய முடியல. அதற்கு காரணம் அமெரிக்கா அந்த சமயத்துல ஈரான் மீது சர்வதேச தடைகளை விதிச்சிருந்தாங்க. மேற்கொண்டு இலங்கைக்கு பொருளாதார பங்களிப்பை ஈரானால செய்ய முடியல. ஈரான் அதிபர் தனது ஆசிய சுற்றுப்பயணத்தின் போது இலங்கைக்கு வந்து இந்த திட்டத்தை திறந்து வைப்பது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவிச்சிருந்தாரு. கடந்த 10 ஆண்டுகள்ல இழந்த சந்தையை மீட்டெடுத்து இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி சந்தையை பலப்படுத்தியதன் மூலயமா கடந்த 2 ஆண்டுகளில் இலங்கையின் அதிக தேயிலையை கொள்ளளவு செய்யும் நாடாக ஈரான் மாறி இருப்பதாக அவர் சொல்லியிருக்காரு. ஈரான் அதிபர் இலங்கைக்கு வருவது குறித்து அமெரிக்கா அதிருப்தி அடைஞ்சிருக்கிறதாக சில செய்திகள் வெளியாயிருக்குது.
இது குறித்து சிங்கள சேவையிடம் பேசிய இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி, உண்மையில யாரும் எங்களுக்கு கவலையோ எதிர்ப்போ தெரிவிக்கல. மற்றவர்களின் எதிரிகள் எங்களுக்கும் எதிரிகள் அல்ல. இலங்கையின் வெளியுறவு கொள்கை அனைவருக்கும் நட்பு கரங்களை மட்டுமே நீட்டுகிறது அப்படின்னும், ஈரான் அதிபரின் பயணம் திடீரென திட்டமிட்டது இல்லை. இந்த வளர்ச்சி திட்டத்திற்கான பணிகள் முடிந்ததும் திறப்பு விழாவுக்கு அவரை அழைக்க வேண்டும் என முன்பே முடிவு செய்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசிய அலி சப்ரி, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான் ஈரானுக்கு பயணம் மேற்கொண்ட போது அதிபர் ரைசிக்கு இலங்கை அரசு சார்பில் அழைப்பிதழ் வழங்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியிருந்தாரு. அதன் அடிப்படையில தான் தற்போது ஈரான் அதிபர் இலங்கை வந்திருக்கிறார் அப்படின்னும், சுதந்திர நாடாக நாங்கள் அணிசேராக வெளியுறவு கொள்கையை பின்பற்றுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை பயணம் சர்வதேச ரீதியாகவும் பொருளாதார அரசியல் ரீதியாகவும் இலங்கை மீது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்வி. ஏப்ரல் 13ஆம் தேதி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மோதல் தீவிரம் அடைவதற்கு முன்னாடியே ஈரான் அதிபர் ரைசி இலங்கைக்கு பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தாரு. ஆனால் அப்போது இலங்கை ஒரு வகையான ராஜதந்திர சிக்கலை எதிர்கொண்டிருந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில உள்நாட்டு போரின் போது இராணுவ ஆதரவை வழங்கிய நாடாக இஸ்ரேல் இருந்தது. மறுபுறம் இஸ்ரேலும் இலங்கையும் தற்போது பல்வேறு பொருளாதார வேலைவாய்ப்பு மற்றும் வர்த்தக உடன்பாடுகளை மேற்கொண்டிருக்காங்க. இதன் காரணமாக ஈரான் அதிபரின் இலங்கை பயணம் இஸ்ரேலுடன் தற்போது இருக்கிற உறவுகளுக்கு ஏதோ ஒரு வகையில பின்னடைவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சுதான் தற்போது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் மறுசீரமைப்பு திட்டத்துல இருக்குது. அதனால இந்த திட்டத்திற்கு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகளின் ஆதரவை பெறுவது மிக அவசியம். இந்த கோணத்துல பார்த்தா ஈரான் அதிபரின் பயணத்திற்காக இலங்கைக்கு அமெரிக்கா நேரடியாக தமது எதிர்ப்பை பதிவு செய்யும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இலங்கையின் தேயிலை மற்றும் ஏனைய ஏற்றுமதி பொருட்களை அதிக அளவில் இறக்குமதி செய்யும் நாடாக ஈரான் திகழ்கிறது. அதனால இந்த சூழல்ல ரைசி வருகை தர வேண்டாம் என இலங்கை முடிவெடுத்தா அது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பலத்த அடியாக அமையும். எதிர்காலத்துல ஈரானிடம் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருளாதார ஒத்துழைப்பை இலங்கை இழக்க நேரிடும் அப்படின்னு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஈரான் அதிபரின் வருகைக்கு நடுவுல இலங்கையின் திருகோணமலைக்கு அமெரிக்கா கடற்படையினரும் போயிருக்காங்க. அமெரிக்கா கடற்படையினர் இலங்கை கடற்படை குழுவுடன் இணைந்து மேற்கொள்ளும் பயிற்சி நடவடிக்கைகளுக்காக ஏப்ரல் 22 முதல் 26 வரை திருகோணமலையில இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கைக்கான அமெரிக்கா தூதரகம் தெரிவிச்சிருக்காங்க.